விடிந்த காலை, வயலில் வேலை, வடித்த சோறு, வற்றாத ஆறு, வான் ஒளியுடன் வானொலி, ஊர் திருவிழா ஒற்றுமையின் உருவிழா, கூடி விளையாடிய யுக்தி நோய் எதிர்ப்பு சக்தி, தென்றல் காற்று, திகட்டாத ஊற்று, வீடு முழுக்க சுற்றம், வீட்டின் நடுவே முற்றம், காலையிலும் மாலையிலும் கால்நடையுடன் கால்நடை, வயிற்றுப்பசிக்கு அன்னை, வழிப்போக்கனுக்கு திண்ணை, மதிய நேரத்து வெயில், மாலை நேரத்து குயில், இயல்பான வானிலை, இன்பமான வாழ்வு நிலை, நில ஒளியில் நித்திரை, அறவழியில் யாத்திரை. அந்த காலம் அதுதான் காலம்.
சொர்க்கம் இதுதானம்மா, மேலே கிடையாதம்மா. சொற்கள் கொண்டு சொன்னாலும் புரியா.